ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வாழ்க வளமுடன். இன்றைக்கி முள் கத்திரிக்காய் செடி தாங்க நம்ம பார்க்க போகிறோம். இந்த முள் கத்திரிக்காய் செடியில் ஃபுல் அண்ட் ஃபுல் மண்புழு உரத்துலேயே வச்சு வளர்ந்ததுங்க. ஆர்கானிக் முறையில் எந்த ஒரு கெமிக்கல் உரமும் நாங்கள் இதில் போடலைங்க. இந்த செடி ஃபுல்லாகவே என்னென்னா முள் தான், கிட்டவே போக முடியாதுங்க, அந்தளவுக்கு இருக்கும். இதோட இலையெல்லாம் பார்த்தீங்களா, பெருசு பெருசாக இருக்கும் பாருங்கள். அதோ ஒரு பிஞ்சு இருக்குது பாருங்கள், அதெல்லாம் பிஞ்சு தாங்க, இன்னுமே பெருசாகும். இங்கே ஒரு பிஞ்சு இருக்கும் பாருங்கள், இந்த ஒரு பிஞ்சு, இதெல்லாம் பிஞ்சு தாங்க, இன்னுமே பெருசு பெருசாக ஆகும். இதை நான் பிஞ்சிலே பறிச்சிட்டோம். இலையுமே பாருங்கள், பெருசு பெருசாக இருக்கும் இலையுமே. லீஃப் பாருங்கள் எவ்வளோ பெருசாக இருக்குது பாருங்கள். விட்டால் இன்னும் பெரிய பெரிய கத்திரிக்காய் வரும். இதோ ரொம்ப சாஃப்ட்டுங்க, இது ரொம்ப சாஃப்டான காய். ஆனால் முள் நிறைய, இலை பின்னாடியும் முள் இருக்கும், கத்திரிக்காய் மேலேயும் சரியான முள்ளுங்க, சரியான முள். சூப்பராக இருக்குங்க இது சமையலுக்கு. டேஸ்ட்டாக அடி தூளுங்க. செமையாக இருக்குது பாருங்கள். இதான் நாங்கள் பறித்த கத்திரிக்காய்ங்க.